நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு மட்டன் சாப்ஸ் தான் செய்ய போகிறோம். மட்டனை வந்துட்டு இது மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அந்த மட்டன் சாப்ஸுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் மல்லி, ஒரு சின்ன பட்டை, ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு. இதை வறுத்து பொடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போது அரைச்ச அந்த பொடியை போட்டுக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், காரத்துக்கு சாதா மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்குங்க. இது நல்லா வதக்கிட்டு அந்த மட்டன் வேக வச்சு எடுத்துருக்குறோம். அதில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, தண்ணியே இல்லை பாருங்கள். இதோட இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மசாலாலாம் கிரேவியாக மா ஆகிட்டு இதில் மல்லித்தூள் தூவி இறக்கு. Mutton chops ready. Try பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.